Vanam அமைப்பானது பண்பு பயிற்சி, பசுமை திரட்சி, character building and green building, இந்த இரண்டும் மனிதகுலத்திற்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மிக மிக அவசியமானது. நீங்கள் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் நல்ல காற்று வேண்டும், நல்ல தண்ணீர் வேண்டும், நஞ்சில்லாத உணவு வேண்டும். ஆனால் இது எப்படி இருக்கிறது என்று நான் உங்கள் சிந்தனைக்கே விட்டுவிடுகிறேன். தூய்மையான காற்று இப்பொழுதெல்லாம் திருப்பூர் நகரம் ஒரு ஏற்றுமதி நகரம். அங்கே இருந்து வெளிநாட்டவர்கள் இங்கே வருவதென்றால் ஏர் குவாலிட்டி பார்க்கிறார்கள். ஏர் குவாலிட்டி இண்டக்ஷன் பார்த்துட்டு தான் இங்கே வர்றாங்க. ஏர் குவாலிட்டி சரியில்லைன்னா வர்றதை நிறுத்திக்கிறாங்க. அப்போ இங்கே வந்தால் அவர்கள் ஒரு ஆரோக்கியமான சூழல் இங்கே இருக்கிறதா என்று பார்த்தால்தான் அவர்கள் இங்கே வியாபாரத்துக்கே வருகிறார்கள். அப்படி இருக்கையிலே நாம் ஒரு வாழத்தகுந்த சூழலை உருவாக்க விட் உருவாக்காவிட்டால் நம்மிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் அது பிரயோஜனம் இல்லை. அதற்குரிய முயற்சிகளைத்தான் இந்த vanam அமைப்பு முன்னெடுத்து கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு நூற்றி இருபத்தி மூணு கிராமங்களிலே பசுமை சோலைகளை உருவாக்கி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதிலே ஒரு தாக்கம் இருக்க வேண்டும். அது மற்றவர்களுடைய துயரத்தை போக்குவதாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நலம் செய்யக்கூடிய செயலாக இருக்க வேண்டும். அப்படி இந்த அமைப்பானது தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளுடைய பெரு விருப்பத்தின் முன்னிட்டு கடந்த பத்து ஆண்டுகளை நிறைவு செய்து தொடர்ந்து நடந்து வருகிறது.
என்னுடன் அறப்பணியாற்றும் சக அறப்பணியாளர்களை போற்றி மதித்து அன்புடன் இணைந்து பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தும் போதிய சுதந்திரம் கொடுத்தும் ஈடுபாட்டுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக நடந்து கொள்வேன். இது ஒரு சேவை அமைப்பு என்பதையும் தொண்டு செய்வதற்கே இணைந்துள்ளோம் என்பதை மறவாமல் வரவு செலவுகளில் நாணயமாகவும் அரசியல் உத்திகளை பாரபட்சம் பார்ப்பதையும் தற்பெருமை கொள்வதையும் தவிர்ப்பேன்.
அரிதொறும் அறியாமை கன்றற்றால் காமம் செறிதொறும் சேயுலை மாட்டு. ஏன் அறிவையும் காம உணர்வையும் சுட்டி காட்டுகிறார் என்றால், அறிவு என்பது ஒரு தொடர் பாதை, தொடர்ந்து செல்ல வேண்டிய பாதை. அறிவுக்கான இலக்கணம் அறியாமையை நாம் அறிய அறிய அறியாமை வெளிப்பட்டு கொண்டே இருக்குமா. பொதுவாக தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு என்று சொல்லுகிறார். எப்படி மணற்கேணியை தோண்ட தோண்ட நீர் ஊறுகிறதோ அதுபோல் அறிவு கற்க கற்க அறிவு பெருகும். ஆனால் அதற்கு முன்னாடி அறியாமை தோண்டி கொண்டே இருக்குமா. அதே போல் காம உணர்வும் கடல் மண்ணும் காமம், கடல் அளவு காமமா, காம உணர்வு கடல் மண்ணும் உண்டே, அதை நீந்தும் ஏம புனையுமில், அதை கடந்து செல்வதற்கான பாதுகாப்பான தோணி கிடையாது அப்படின்னு சொல்றார்.
எங்களது முதன்மையான பணி என்ன என்னவென்றால், பொங்கலூர் பல்லடம் வட்டாரத்திற்கு உட்பட்ட பகுதியிலும் பொங்கலூர் வட்டாரத்துக்கு உட்பட்ட பகுதியிலும் பொதுமக்களுக்கான சுகாதார சேவைகளை அடிப்படையாக செய்து வருகின்றோம். பல்லடம் வட்டாரத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஐந்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது.
பொங்கலூர் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. இந்த எட்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் சுகாதார சேவைகளை செவ்வனே செயல் செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம்.
நம்மாழ்வாரோட கொஞ்சம் பழக்கம் இருக்குது. நிவி கார்டன் வந்து பெரிய அளவில் வளர்ந்ததுக்கு வந்து நம்மாழ்வார் மூலமாக என்ன அறிமுகப்படுத்தி அந்த நிவி கார்டன் ஓரளவுக்கு அந்த ஆம்லாவில் நிறையா இது பண்ணதுனால என்ன என்னுடைய பங்கு உண்டுங்க. நான் வெளியில் விளம்பரம் தெரியாமல் நிறைய டிவியெல்லாம் கூப்பிடுவாங்க, நான் அதுக்கெல்லாம் போகலை. என் தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு சொந்த லேண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறுவனங்கள் போய் நான் செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேங்க. இயற்கையை வந்து நேசிக்கிற நானும் ஒரு ஒருத்தன் இந்த இடத்துல வந்து நின்றுதான் எனக்கு பெருமையாக நான் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த இயன்முறை மருத்துவத்தில் எனக்கு இருக்கிற ஒரு சின்ன ஆசை என்ன அப்படின்னா, எல்லாருமே உடனடி தீர்வு அப்படின்னு ஒரு கட்டாயத்தின் பேரில் உடனடியாக மெஷின், மொடாலிட்டி, மருந்து, மாத்திரை, வலியை குறைக்கிறதுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சின்ன ஒரு தாக்கத்தை கொண்டு வரதுக்கு வேண்டி நானாக சுயமாக ஆரம்பித்தது தான். எந்த ஒரு மெஷின் மொடாலிட்டியே இல்லாமல் வெறும் எக்ஸசைஸை வச்சு என்ன ட்ரீட்மெண்ட் எவ்வளோ சீக்கிரமாக அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு இதை வச்சு வலம் வந்துட்டுருக்கு.
இந்திய உணவை உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். நான் வந்து அமெரிக்காவில் எட்டு வருஷம் இருந்தேன். எட்டு வருஷம் இருக்கும்போது அதுக்கப்புறம் இந்தியா வரும்போது பார்த்தேன், அமெரிக்காலேருந்து எல்லா பிராண்டும் இங்கே வந்துட்டாங்க. மெக்டானல்ட்ஸு, டாமினோஸ், டாமினோஸ் பீஸான்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அமெரிக்கன் பிராண்டு. இந்தியாவில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் அவுட்லெட் வச்சுருக்காங்க. இரண்டாயிரம். அதாவது எங்கேருந்தோ ஒருத்தர் வந்து நம்ம ஊரில் இரு இரண்டாயிரம் அவுட்லெட் வச்சுட்டு இருக்கான். நம்ம ஊருக்காரங்க நம்மளாலே ஒரு ஐநூறு அவுட்லெட் மேலே நம்மளால் வைக்க முடியல, நம்மளால முடியல. ஏன்னு யோசிச்சிட்டே யோசிச்சிட்டே இருந்தேன் யோசிச்சிட்டே இருந்தேன். நான் ஒரு யூஎஸ்ல எட்டு வருஷம் இருக்கும்போது எல்லா ஊருக்கும் நான் போவேன். அப்போது எல்லா ஊர்லேயும் ஒரு மெக்டானல்ட்ஸ் இருக்கும். ஆனால் எல்லா ஊர்லேயும் ஒரே இந்தியன் பிராண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்காது. என்னடா பிரச்சனை, ஏன்டா இந்தியன் ஃபுட் தான் இவ்வளோ சூப்பராக இருக்கே, நம்மளுக்கு ரெண்டு லட்சம் ரெசிபிஸ் இருக்குது. அடுத்ததாக சைனாக்கு நாற்பதாயிரம் ரெசிபிஸ் இருக்குது. நம்ம ரெண்டு லட்சம் ரெசிபிஸு, சைனாக்கு நாற்பதாயிரம் ரெசிபிஸ் இருக்குது. நம்மளால் ஏன்டா ஒரு மெக்டானல்ட்ஸ் மாதிரியும் ஒரு சப்வே மாதிரியும் ஒரு பர்கர் கிங் மாதிரியும் ஒரு டாமினோஸ் மாதிரி நம்மளால் ஏன் ஆரம்பிக்கலன்னு ஒரு ஒரு தீராத ஒரு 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 அரிப்பு மூளைக்குள்ள அரிச்சுக்கிட்டே இருக்குது, என்ன அரிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன் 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 ஏன்? அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், யாரா அவன், யாரா அந்த who is the black sheep, யார் அந்த கல்பிரிட். அந்த கல்பிரிட் யாரும் இல்லை, chef or a master. What is the problem, what is the solution is also the problem. Solution வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு நம்மளுக்கு ஒரு ஷெஃப் வேணும், ஒரு மாஸ்டர் வேணும், அதுதான் சொல்யூஷன். ஆனால் அதே சொல்யூஷன் தான் ப்ராப்ளம் ஆகுது நம்ம வந்து அதை பெருசாக்கும் போது.
ஒரு ஆறாயிரம் விவசாயிகளை வந்து ஆம், ஆம், இயற்கை சார்ந்து மாற்றக்குண்டான வேலைகளை கடந்த ஒரு எட்டு வருஷம் செஞ்சுருக்கோம். அந்த ஒரு ஆறாயிரம் விவசாயிகள் இன்றைக்கி வந்து எங்களை மாதிரி பசங்க ஒரு நூற்றி நாற்பது பேர் வந்து அவங்க வந்து சுயதொழில் செய்கிறாங்க. சின்ன.
உடன்குடியில் உள்ள அந்த சுகராக இருக்கட்டும், பணத்துலேருந்து வர சுகராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஸ்கில்ஃபுல்லாக நம்மள்ட்ட நிறையா இருக்குது. அந்த ஸ்கில்ஃபுல்லை வந்து அந்த ஸ்கில்லை வந்து விட்டுறக்கூடாது. Not only in food, any skilled நம்மளோட ட்ரெடிஷனில் உள்ளதை வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் வந்து ஆர்என்டி பண்ணி நிறைய ஸ்கில்ஃபுல் ஒர்க்கர்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்.
அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம். இந்த ஐநூற்றி இருபத்தி அஞ்சாவது வாராந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு நம்மோடு பணியாற்ற இசைந்துள்ள கலியமூர்த்தி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டிலிருந்து வந்துள்ள கந்தசாமி மற்றும் லோகநாதன் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இயன்முறை மருத்துவர் செல்வன் அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பசியை இயற்கையான முறையில் போக்க தனது புது முயற்சியை கொண்டுள்ள இவ் மூவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது ப முயற்சி வெற்றியடைய எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கூட்டத்திற்கு அன்னம் பாலிக்கும் திரு கே வி பழனிசாமி அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, நமது அறங்காவலர்கள் அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி நன்றி, வணக்கம்.